வங்கதேசம் மற்றும் அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி டுவெண்டி டுவெண்டி போட்டி டக்ராமில் டிசம்பர் ரெண்டாம் தேதி நடைபெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற அயர்லாந்து அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. அயர்லாந்து அணி பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவர்களில் நூற்றி பதினேழு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தது. அந்த அணியின் கேப்டன் ஸ்டெர்லிங் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு பந்தில் முப்பத்தெட்டு ரன்கள் எடுத்தார். அதில் ஐந்து பவுண்டரிகள் மற்றும் ஒரு சிக்ஸர் அடங்கும். அவரைத் தொடர்ந்து டொக்ரல் பத்தொன்பது ரன்களும் டக்டர் பதினேழு ரன்களும் எடுத்தனர். கேரல் டொலோனி பத்து ரன்கள் எடுத்தார். மற்ற வீரர்கள் அனைவரும் ஒற்றை இலக்கு ரன்களை ஆட்டம் இழந்து வெளியேறினர். வங்கதேசம் தரப்பில் முஷிபுர் ரஹ்மான் மற்றும் ரிஷாத் ஹுசைன் தலா மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்தினர். ஷரீபுல் இஸ்லாம் ரெண்டு விக்கெட்டுகளையும் மஹதி ஹசன் மற்றும் ஷைபுதீன் தலா ஒரு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய வங்கதேசம் நூற்றி பதினெட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கில் நோக்கி களமிறங்கிய வங்கதேசம் பதிமூணு புள்ளி நான்கு ஓவர்களின் முடிவில் இலக்கை எட்டி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. அந்த அணியின் அதிரடி விளையாடிய தொடக்க ஆட்டக்காரர்களான தன்சின் ஹசன் முப்பத்தாறு பந்துகளில் ஐம்பத்தஞ்சு ரன்கள் எடுத்து கடைசி வரை களத்தில் இருந்தார். அதில் நான்கு பவுண்டரி மற்றும் மூன்று சிக்ஸர் அடங்கும். அவரைத் தொடர்ந்து பர்வேஸ் ஹுசைன் இமோன் முப்பத்தி மூணு ரன்களும் சைபா ஹசன் பத்தொன்பது ரன்களும் எடுத்தனர். அயர்லாந்து தரப்பில் கிரேன் யங் மற்றும் ஹாரி டெக்டர் தலா ஒரு விக்கெட்டுகளை கைப்பற்றினர். இந்த வெற்றியின் மூலம் மூன்று போட்டிகள் கொண்ட டுவெண்டி டுவெண்டி தொடரை வங்கதேசம் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றியது. தன்சின் ஹசன் ஆட்ட நாயகனாகவும் மஹதி ஹசன் தொடர் நாயகனாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்.